thalapathy Vijay தலைவர் விஜயாக விரைவில் பரிணமிக்க இருக்கிறார். அதற்கான வேலைகளை விஜய் மக்கள் இயக்கத்தினர் செய்து கொண்டிருக்கிறாங்க. பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்குள்ள விஜயினுடைய விஜய் மக்கள் இயக்கம் புதிதாக அதனுடைய கட்சியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய இருக்கிறாங்க. Vijay தற்போது நடித்து வரக்கூடிய the GOAT, the greatest of all time அப்படின்ற படம் வந்து ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதியோட அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு முடிவடைய போறதாகவும் சொல்றாங்க. அதே நேரத்தில் வந்து விஜயினுடைய இந்த கோட் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா அப்படின்றது பிரம்மாண்டமாக ஒரு மாநாடு போல வந்து நடத்துவதற்கு ஏஜிஎஸ் நிறுவனம், இந்த படத்தை தயாரிக்கக்கூடிய ஏஜிஎஸ் நிறுவனம் திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் வந்து இந்த ஏஜிஎஸ் நிறுவனம் விஜயினுடைய பிறந்த நாள் அன்று ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதியே இந்த கோட் படத்தை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளானும் அவங்க வச்சிருக்கிறாங்க. கோட் படம் ரிலீஸ் ஆன உடனே வந்து விஜய் அரசியலுக்கு வருவாரா, இல்ல கோட் படம் முடிச்சுட்டு அவர் வந்து அறுபத்தி ஒன்பதாவது படம் சன் பிக்சர்ஸ் தயாரிக்க கார்த்திக் சுப்புராஜ் இயக்க அந்த படத்துல நடிச்சுட்டு பின்னாடி அரசியலுக்கு வருவாரா அப்படின்ற பல கேள்விகள் இருக்கு. ஆனா நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, அவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்பு அவர் நடிக்கக்கூடிய ஒரு படமா கோட் இருக்கும். தற்போதைக்கு அவர் வந்து ஒரு பாஸ் விட்டுட்டு அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி தான் அவருடைய அந்த நேரம்ன்றது இருக்க போது அவர் அடுத்த படம் வந்து இமீடியட்டா அவர் வந்து நடிக்க போறதில்லை அப்படின்ற தகவல் வந்து சொல்றாங்க. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பின் கட்சியை பலப்படுத்துவதற்கு பல்வேறு திட்டங்களை விஜய் வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா வந்து மாவட்ட வாரியாக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டங்களை நடத்துவது, மாவட்ட வாரியாக மக்களை நேரடியாக சந்திப்பதற்கு பாத யாத்திரைகள் மூலமாக சென்று அவர்களை சந்திப்பது அப்படின்னு நிறைய திட்டங்கள் வைத்திருக்கிறாங்க. ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் தலைமையில ஒரு குழு அமைத்து கட்சியை எப்படி பலப்படுத்துவது, அதே நேரத்தில் அந்த தேர்தல் நேரங்களில் வேட்பாளர்களை எப்படி நம்ம தேர்வு செய்வது, மக்கள் என்ன நினைக்கிறாங்க, மக்கள் என்ன மாதிரியான திட்டங்களை செயல்படுத்தணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற விஷயங்களை ஆய்வு செய்வதற்காகவும் இது தொடர்பான ஆலோசனைகளை தருவதற்காகவும் சர்வே செய்வதற்காகவுமே வந்து குழு அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இவர்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னாடி ரொம்ப தீவிரமாக அவர்களுடைய ஆலோசனைகளையும் அவருடைய கருத்துக்களையும் தெரிவிப்பாங்க அப்படின்ற ஒரு கருத்தையும் சொல்றாங்க. விஜய் வந்து எங்கேருந்து அவருடைய கட்சியை வந்து ஆரம்பிக்க போறார், மதுரையிலேருந்து ஆரம்பிக்க போறாரா இல்லை வேற ஏதாவது மாவட்டங்கள்லேருந்து ஆரம்பிக்க போறாரா அப்படின்றது இன்னைக்கு ஒரு டிஸ்கஷன் பாயிண்டா மாறி இருக்கு. மதுரைன்றது எப்பயுமே விஜய்க்கு ஒரு ஃபேவரபிளான ஒரு பிளேஸா இருந்திருக்கு. அதே நேரத்தில் மதுரையிலேருந்து இதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் கட்சி ஆரம்பித்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, எம்ஜிஆர் தொடங்கி விஜயகாந்த், அதற்கு பிறகு seeman, கமலஹாசன் நிறைய பேர் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல எம்ஜிஆரும் விஜயகாந்த் மட்டுமே வந்து வெற்றியாளர்களாக இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது விஜயும் மதுரையிலேருந்து ஆரம்பிப்பாரா, அப்போ ஒரு அபசகுணமா இருக்காதா அப்படின்ற ஒரு கேள்வியும் ஸ்பெகுலேஷனும் இருந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் கடலூர்லேருந்து, வட மாவட்டத்தில் முக்கியமான ஒரு இடமாக கடலூர் இருக்குது. கடலூர்லேருந்து விஜய் ஆரம்பிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் டூ இயர்லி டு நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ற ஒரு விஷயமா இருக்கும். விஜயினுடைய மிகப்பெரிய பலமே முகம் சுளிக்காமல் மக்களை அணுகுவது தான். இப்போ எம்ஜிஆர் சொல்லுவாங்க, இப்போ எம்ஜிஆர் வந்து ஒரு இடத்துக்கு போறாரு அப்படின்னா அங்கே வயதானவர்களை பார்த்து அவர் கட்டி அணைத்து அவர்களுக்கு ஒரு முத்தமிட்டு அப்படியே உடனடியாக அவர் கார்ல ஏறி வந்துருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அப்ரோச் வந்து விஜய்க்கு இருக்கு. இதை வந்து ஒரு பர்சனல் டச்சுன்னு சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக பார்த்தோம்னா திருநெல்வேலி, தூத்துக்குடிக்கு அவர் போனப்ப அங்கே நிறைய பேர் செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. அதே நேரத்தில் வந்து அவருடைய கன்னத்தை வந்து தொட்டு பேசினாங்க, அவரை கையை பிடிச்சாங்க. இந்த மாதிரியெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல. இதெல்லாம் பார்க்கும்போது அவர் எந்த இடத்துலையுமே முகம் சுளிக்கவே இல்லை. அது வந்து மக்களுடைய அன்பை அப்படியே அவர் ரிசீவ் பண்ணதாக இருந்தது. இன்னைக்கு நிறைய தலைவர்கள் பார்த்தோம் அப்படின்னா அவர்கள் வந்து ஒரு அவர்களை தொடும் பொழுது அவர்கள்ட்ட அந்த முகம் சுளிப்பு அப்படின்றது எப்பயுமே இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது விஜய்கிட்ட வந்து அந்த ஒரு பர்சனல் அட்டாச் அப்படின்றது இயல்பாகவே இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக வந்து விஜய்க்கு எப்பயுமே வந்து இந்த தேர்தல் அரசியலில் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க ஒரு கேண்டிடேட் தேர்வில் அப்படின்னு நம்ம பேசும்பொழுது நமக்கு கிடைத்த தகவல் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு தொகுதிகள்லையும் அப்பழுக்கு இல்லாத மக்கள் செல்வாக்கு உடைய நபர்களை கண்டறிந்து அவர்களை வந்து தேர்தலில் போட்டியிட செய்வது அப்படின்றது ஒரு பிரேயர் கோலாக இருக்குது. அதற்கு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய விஜயினுடைய மக்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் உழைப்பாங்க. அவங்களும் வந்து ஒரு தலைவர்களாக முன்னிறுத்துறதுக்கான முயற்சிகளை எடுப்பாங்க. அவங்களோட விஜயும் வந்து சேர்ந்து மக்களை போய் சந்திப்பார் அப்படின்ற பிளான்லாம் வச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை சொல்றாங்க. ரெண்டாவது, படித்த இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் கட்சிகளில் முக்கியமான பொறுப்புகளும் பதவிகளும் வழங்கப்படும் அப்படின்றது விஜய் அழுத்தம் திருத்தமாக இன்னைக்கு விஜய் மக்கள் இயக்கத்தினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேர்த்துக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா, படித்த இளைஞர்களும் பெண்களும் நம்ம கட்சியில வந்து இணையணும், அதற்கான வேலைகளை நம்ம செய்யணும் அப்படின்றத அவர் ரிப்பீட்டடா ஒவ்வொரு சந்திப்புகள்லையும் அவர் சொல்றாரு அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்றாங்க. மூணாவது என்னன்னா, வாக்குக்கு பணம் என்பதுதான் ஊழலினுடைய தொடக்கம் அப்படின்றதுதான் விஜயினுடைய பார்வை. இந்த விஷயத்தை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு முயற்சி எடுக்கணும், ஒரு விழிப்புணர்வா இதை நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற விஷயத்துல விஜய் உறுதியாக இருக்கார். ஏன்னா இந்த தேர்தலை பொறுத்தவரையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில நம்ம பணம் கொடுத்து மக்கள்கிட்ட வந்து வாக்குகள் கேட்கக்கூடாது அப்படின்றதுல உறுதியா இருக்காரு. அதனால வந்து மக்களுக்கு பணம் கொடுப்பது தேர்தல் நேரங்கள்ல அப்படின்றதே வந்து ஊழலினுடைய தொடக்கம் அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக ஒவ்வொரு கூட்டத்திலையும் அவர் சொல்றாரு. நம்ம ரீசெண்டா பார்த்துருந்தோம்னா கூட அந்த பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு அவர் வந்து கௌரவித்த போது கூட அதை அழுத்தம் திருத்தமாக அவர் சொன்னார். அதாவது ஒவ்வொரு குடும்பத்திலையும் வாக்குக்கு பணம் வாங்கிட்டு போடாதீங்க அப்படின்றத இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறையான நீங்கள் வந்து உங்க பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லணும் அப்படின்ற ஒரு விஷயத்த கம்யூனிகேட் பண்ணாரு. அதே தான் வந்து விஜய் மக்கள் இயக்கத்தினரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் அவர் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. நான்காவது விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஊழல் பின்னணி, குற்ற வழக்குகள்ல தொடர்புடையவர்கள், நிதி மோசடி செய்தவர்களை இவர்களை யாரையுமே வந்து கட்சியில இணைத்திடக்கூடாது, இவர்கள்ட்ட நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த மாதிரி நாங்கள் இவ்வளோ பணம் தர்றோம், எங்களை வந்து கட்சியில் இணைச்சிருங்க, எங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்கள அறவே கட்சியில் இணைத்து விடக்கூடாது அப்படின்றதுல வந்து விஜய் உறுதியாக இருக்கார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இந்த நான்கு விஷயங்களும் விஜயினுடைய அரசியல் கட்சியில பிரதானமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. அதே நேரத்தில் விஜய் டார்கெட் செய்யக்கூடிய வாக்காளர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று இளம் தலைமுறை வாக்காளர்கள், ரெண்டாவது வந்து குறிப்பாக பெண் வாக்காளர்கள். இந்த இரண்டு பேருமே வந்து அவருடைய படங்கள் மூலமாக அவருக்கு ரசிகர்களாக மாறியிருப்பாங்க. அவங்கள வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ஈஸி. இப்போ தேர்தல் நேரத்தில் சரியான கொள்கைகளையும் வாக்குறுதிகளையும் முன்னிறுத்தி அந்த தேர்தலை சந்திக்கும் போது பெண் வாக்காளர்களை கவர முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ திமுக எப்படி பெண் வாக்காளர்களை கவருவதற்கு தொடர்ச்சியாக திட்டங்களை அறிவிக்கிறாங்களோ அதே மாதிரி பெண் வாக்காளர்களுடைய மனநிலை என்னவாக இருக்குது, அவங்க எதெல்லாம் எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் விஜய் கையில் எடுப்பார் அப்படின்றத பார்க்குறாங்க. அதனால அவர் டார்கெட் செய்யக்கூடிய வாக்காளர்கள் லிஸ்ட்ல வந்து இளம் தலைமுறை வாக்காளர்கள், ரெண்டாவது பெண் வாக்காளர்கள், மூன்றாவது மாற்றத்தை விரும்பக்கூடிய வாக்காளர்கள். இப்போ திமுக அதிமுக இந்த இரண்டு கட்சிகள் தான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சிகளாக இருக்கு. இந்த இரண்டு கட்சிகளை சார்ந்து தான் தேர்தல் நேரத்தில் மற்ற சிறிய கட்சிகள்லாம் கூட்டணிக்கு வர்றாங்க. இது மட்டும் இல்லாமல் பாஜக இருக்கு, நாம் தமிழர் கட்சி இருக்கு. பாஜகவை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் மக்கள் பாஜகவுக்கு எதிரான மனநிலையோட இருக்காங்க அப்படின்றது தான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு தேர்தல் அரசியலாக இருக்கு. ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த இரண்டு கட்சிகளுக்கு மாற்றாக பெரியார், அம்பேத்கர், காமராஜர் இந்த மூன்று தலைவர்களுடைய சிந்தனைகளை பேசுவதற்கான ஒரு களம், ஒரு தேவை இங்கே இருக்கு. அதை விரும்பக்கூடிய, அந்த மாற்றத்தை விரும்பக்கூடிய வாக்காளர்களை நம்ம டார்கெட் செய்யணும் அப்படின்றது அவருடைய ஒரு ப்ரையாரிட்டி லிஸ்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான்காவது அப்படின்னு பார்த்தோம்னா சிறுபான்மையினர், எஸ்சி எஸ்டி பட்டியலினத்தை சேர்ந்தவர்களும் இந்த லிஸ்ட்ல வர்றாங்க அப்படின்றத பார்க்குறோம். விஜயை பொறுத்தவரையில ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் தமிழ்நாட்டில் வந்து பிளே பண்ணோம்னா அதுக்கு நல்ல வரவேற்பு இருக்கும் அப்படின்றத முழுமையாக நம்புறாரு. அதனால தான் பெரியார், அம்பேத்கர், காமராஜர் அப்படின்ற இந்த மூன்று தலைவர்களையும் அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறார். இளம் தலைமுறை வாக்காளர்கள் மத்தியில் அவர்களை பற்றியான ஒரு அறிமுகத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறார். அப்படின்றப்ப விஜய்க்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்கும் அப்படின்றது அவருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. விஜய் தன்னுடைய அமைப்பு நிர்வாகிகள்கிட்ட அண்மையில் பேசும் பொழுது தமிழகத்தில் ஒரு மாற்று விதை அப்படின்றது நம் மூலம் தொடங்கட்டும். இன்னைக்கு எவ்வளோ பணத்தை பார்த்தாச்சு, எவ்வளோ புகழை பார்த்தாச்சு, இந்த பணமும் புகழும் மக்கள் நீங்கள் கொடுத்தது தான், உங்களுக்கு ஏதாவது நான் நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன், அந்த ஒரு எண்ணத்துலேருந்து உருவானது தான் இந்த கட்சின்ற ஒரு எண்ணமே அப்படின்ற ஒரு விஷயத்த பேசுகிறாரு. அப்போ வந்து அங்கிருந்த கட்சி நிர்வாகிகள் அனைவரும் தலைவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆரவாரத்தோட மகிழ்ச்சி கொள்றாங்க. இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, விஜய் வந்து அவருடைய பீக் ஆஃப் the கரியர்ல இருக்காரு. இன்னைக்கு வந்து ஒரு மூணு மாசம் அவருடைய கால் ஷீட் கொடுக்குறாரு ஒரு படத்துக்கு அப்படின்னா அவரால் நூற்றி நாற்பதுலேருந்து இரநூறு கோடி ரூபாய் வரையும் சம்பளம் வாங்க முடியும். இன்னைக்கு பேன் இண்டியா அப்படின்னு திரைப்படத்தினுடைய பரிணாமம் அப்படின்றது ஒவ்வொரு கட்டமாக முன்னேறி போயிட்டு இருக்கு. அப்போ அவர் ஒரு மோஸ்ட் டிமாண்டிங்கான ஆக்டராக இருக்கார். இத்தனையும் விட்டு விட்டு ஒரு பாஸ் பண்ணிட்டு அவர் வந்து அரசியலுக்கு வர்றாரு அப்படின்னா அவர்கிட்ட வேற எந்த எதிர்பார்ப்பும் இல்லை அப்படின்றதான் உண்மை. பொலிட்டிக்கலாக இன்னைக்கு வந்து விஜயை ப்ரெஷர் பண்ணக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியும் தமிழ்நாட்டில் ரொம்ப ஆக்டிவாக செயல்படலை. முன்னாடியாவது திமுக அதிமுக மாறி மாறி இருக்கும்போது ஏதாவது ஒரு சர்ச்சைகள் வரும். அப்படி எந்த ஒரு கட்டாயமும் விஜய்க்கு இன்னைக்கு தேதிக்கு கிடையாது. அத்தனையும் மீறி அவர் வந்து ஒரு ரிஸ்க் எடுக்கிறாரு அப்படின்னா நிச்சயமாக அவர் வந்து ஒரு மாற்று அரசியலை நம்ம எடுத்து வைக்கணும், முன் வைக்கணும் அப்படின்றதுல அவர் தெளிவாக இருக்காரு அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது, விஜயை பொறுத்தவரையில ஒரு கிளீனான ஒரு இமேஜ் வந்து விஜய்க்கு இருக்குது. இப்போ விஜயுடைய படங்கள் பார்க்கும்போது நம்ம வந்து தளபதி விஜய் அப்படின்ற ஒரு இமேஜோட தான் அவருடைய படங்களை பார்க்க போகிறோமே தவிர ஒரு கிறிஸ்தவர், ஒரு இந்து அல்லது ஒரு இஸ்லாமியர் அப்படின்ற ஒரு சமூகம், ஒரு மதம் சார்ந்து அவரை வந்து நம்ம பார்க்கறது கிடையாது. அப்போ அந்த மதம் அல்லது சமூகம் சார்ந்து விஜய்ன்ற ஒரு தனிநபரை நம்ம பார்க்கறது இல்லை. அவர் வந்து ஒரு தளபதி விஜய்ன்ற ஒரு இமேஜோட தான் பார்க்குறோம். அதனால ஒரு க்ளீனான ஒரு இமேஜ் இருக்குது. அவர்கிட்ட வந்து ஒரு பேக்லாஷாக எதுவும் இல்லை அப்படின்றது அவருக்கு இருக்கக்கூடிய பெரிய அட்வான்டேஜாக நான் பார்க்குறேன். விஜய் வந்து தேர்தலில் போட்டியிட்டார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறார் அப்படின்னா அவரால் கணிசமாக ஒரு பனிரெண்டுலேருந்து ஒரு பதினெட்டு சதவீத வாக்குகளை அவரால் பெற முடியும் அப்படின்றது இன்னைக்கு நிறைய அரசியல் தலைவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இப்போ நாம் தமிழர் கட்சி மாதிரியான கட்சிகள் வந்து ஒரு கணிசமாக பதினைந்து சதவீதம் வாங்குறாங்க அப்படின்னா விஜயும் சீமானும் கூட கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் ரெண்டு பேருமே தனித்து தான் போட்டியிட போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. இப்போ இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, விஜயை பொறுத்தவரையில் பெரியார், அம்பேத்கர், காமராஜர் அப்படின்னு மூன்று தலைவர்களுடைய சித்தாந்தங்களை முன்வைக்கிறார். அப்போ இது திராவிட கட்சிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை தருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து களம் எப்படி இருக்க போகுதுன்னா விஜய், உதயநிதி ஸ்டாலின், அண்ணாமலை, seeman அப்படின்ற வகையில தான் களம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அரசியல் தலைவர்கள், நம்ம சந்திக்கக்கூடிய அரசியல் பார்வையாளர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஏன்னா மற்ற கட்சிகள் எல்லாமே வந்து இந்த பெரிய கட்சிகளை நம்பி அவர்களை சார்ந்து தான் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதே நேரத்தில் வந்து அவர்கள்ட்ட பறந்துபட்டு அவர்களுடைய வாக்காளர்கள் அப்படின்றது இல்லை, அவருடைய கேடர் சப்போர்ட் அப்படின்றது தமிழகம் முழுவதும் கிடையாது, ஒரு சில மாவட்டங்களில் இருக்கிறாங்க, அவங்க வந்து டாமினேட்டிங் ஃபிகராக எல்லா இடங்கள்லையும் இல்லை அப்படின்ற ஒரு குறைபாடு இருக்குது. அதெல்லாம் கணக்கு பண்ணி பார்க்கும்போது களம் உதயநிதி ஸ்டாலின், seeman, அண்ணாமலை, விஜய் அப்படின்னு தான் இருக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் விஜய்க்கு இருக்கக்கூடிய பெரிய பலபரீட்சை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது திமுக, அதிமுக மற்ற கட்சிகளுக்கு மட்டும் பலப்பரீட்சை இல்லை, விஜய்க்குமே அது பெரிய பலப்பரீட்சை. ஏன்னா அதற்கு பிறகு அவர் எப்படி தன்னுடைய அரசியலை நிலைநிறுத்திக்க போகிறார் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இன்னைக்கு கமலஹாசன் போன்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க, ஒரு தேர்தலை சந்திச்சாங்க, அந்த தேர்தலில் தோல்வி அடைந்ததுக்கு பிறகு அவர் வந்து மீண்டும் நடிக்க வந்துட்டார். ஸோ இந்த மாதிரி விஜயும் போயிடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இல்லை அவர் வந்து எப்படியாவது நம்ம வந்து அரியணையில் அமரணும் அப்படின்ட்டு தேர்தலுக்கு பின்னாடி அவர் பெற்ற வெற்றிகளை பொறுத்து அவர் வந்து கூட்டணி அமைத்து ஏதோ ஒரு வகையில் தன்னை அரசியல்படுத்துவாரா அப்படின்ற பல கேள்விகள் இருக்குது. இதெல்லாம் விஜய் மக்கள் இயக்கத்தினரோடு நம்ம பேசும்பொழுது, அதே மாதிரி பத்திரிகையாளர்கள்ட்ட பேசும்போது நமக்கு கிடைத்த தகவல். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க விஜயுடைய அரசியல் பற்றி? கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.